தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் கட்சியில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பதவிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். விஜய் கட்சியில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பதவிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கொடியை அறிவித்துள்ளார். இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கட்சி மாநாடு நடத்தப்போவதாக அறிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் விஜய் கட்சியில் தேவேந்திரர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். திமுகவில் எழுபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் உள்ளனர். அதில் ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் மட்டும்தான் தேவேந்திரகுல வேளாளர், சங்கரன்கோயில் ராஜா. அதிமுகவில் ஒரு மாவட்ட செயலாளர் கூட தேவேந்திரகுல வேளாளர்கள் கிடையாது. காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு மாவட்ட தலைவர் பதவி கூட தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வழங்கப்படுவது இல்லை. தமிழகத்தில் பத்து சதவீத மக்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள். தென் மாவட்டங்களில் நாடார்களும் தேவர்களும் அந்த பதவியை பங்கிட்டு கொண்டு விட்டனர். தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு வருகிறது. ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், மாநில பொறுப்புகள் ஆகிய பொறுப்புகள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக ஆகிய கட்சிகளில் வழங்கப்படுவது கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை அது நாயுடு மக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சி, தெலுங்கர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சி. அதை பற்றி பேசி பிரயோஜனம் கிடையாது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல வேளாளர்கள் தங்களுக்கு இடஒதுக்கீடு, பட்டியல் வெளியேற்றம் ஆகியவற்றை கேட்டு நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். அரசியல் பிரதிநிதித்துவம் கேட்டு போராடி வருகின்றனர். ஆனால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கேட்கவில்லை. செவுடன் காதில் சங்கு ஊதியது போன்று உள்ளது. நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்துள்ளார். நடிகர் விஜய் அவர்களாவது தேவேந்திரகுல வேளாளர்களின் உற உணர்வுகளை புரிந்து கொள்வாரா என்பதை பார்ப்போம். தன்னுடைய கட்சி கொள்கையிலே சமூக நீதி என்று குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதி என்று குறிப்பிட்டுள்ள நடிகர் விஜய் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பிரதிநிதித்துவம் தர வேண்டும். தங்களுடைய அவருடைய கட்சியிலே ஒன்றிய செயலாளர் பொறுப்புகள் பத்து சதவீத பொறுப்புகள் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒதுக்க வேண்டும். மாவட்ட செயலாளர் பதவி ஒரு பத்து மாவட்ட செயலாளர் பதவி தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு ஒதுக்க வேண்டும். மாநில பொறுப்புகளில் தேவேந்திரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். விஜய் ரசிகர் மன்றத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஏராளம் பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். ஆகவே நடிகர் விஜய் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களின் உரம் உணர்வுகளை புரிந்து கொண்டு சமூக நீதி அடிப்படையில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு கட்சியில் பதவி வழங்க வேண்டும்.
நடிகர் விஜய் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை புறக்கணிக்கக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தர வேண்டும். நடிகர் விஜய் அரசியலில் ஒரு கத்துக்குட்டி. ஆகவே அவர் கத்துக்குட்டியாக இருந்தாலும் கூட இன்னும் கற்றுக்கொண்டு அரசியலுக்கு முன்னேற வேண்டும். தமிழக முதலமைச்சர் பதவியில் அமர வேண்டும், எம்எல்ஏ ஆக வேண்டும், எம்பி ஆக வேண்டும் வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் சமூக நீதி உணர்வை புரிந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு தன்னுடைய கட்சியிலும் சரி, அவர் வருங்காலத்தில் ஆட்சி அமைத்தாலும் சரி, தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.